சூரியன் என்னப்பா அப்படின்னா 6 மணிக்கு இப்படி சாயும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. அதை ரசிக்க தெரியுது எனக்கு. எந்த காசும் கொடுக்காம அப்படியே அழகாக காத்தடிக்குது, மேலே போய் நிற்க தெரியுது.
வானத்தை பார்க்கணும் அழகாக பொம்மைங்க.
ஆமாம், நேராக மேலே போய் உட்காந்துன்னு பொறுமையாக வானத்தை பார்த்தா நட்சத்திரம்லாம் தெரியுது. கரெக்டாக எவ்வளோ கோடி கொடுத்தா இதை ரசிக்க தெரியும்?
வாய்ப்பே இல்லை சார்.
இல்லை, 24 மணி நேரம் எனக்கு பணம் வேணும், நட்சத்திரத்தை கூட பார்த்து நேரம் இல்லை. நான் ஓடுறேன் பணம். ஏன்? ஏன்னா பணம் வந்தால் தான் என் குடும்பம் நல்லாயிருக்கும்னு நினச்சிக்கினேன்.
எதுக்கு ஓடுறேன், எதுக்கு ஓடுறேன்?
என் பிள்ளைகிட்ட பேச டைம் கிடையாது, என் ஒய்ஃப்கிட்ட பேச டைம் கிடையாது, எங்கள் அப்பா அம்மாட்ட பேச டைம் கிடையாது, என்கிட்டயே நான் பேச டைம் இல்லை. 24 மணி நேரத்தை நான் எது தேவை எது ஆசைன்னு தெரியாமல் இந்த காலத்தை செலவு பண்ணிட்டேன். கடவுள் கொடுத்த காலத்தை செலவு பண்ணிட்டேன். நான் என்னையே திரும்பி பார்க்கல. உன்னை உனக்கு அறிமுகம் செய்து வைப்பது ஆன்மீகமேனு எழுதி வச்சிருக்கிறேன். நீ யாருன்னு உனக்கு அறிமுகம் செய்து வைக்கிறது தான் ஆன்மீகம் தான்.
உண்மையான பதில் சார். உண்மை.
திரும்பி என்னை பார்க்கறதுக்கு நேரம், திரும்பி என்னை நான் திரும்பி பார்க்கணும், திரும்பி பார்க்கறதுக்கு நேரம் ஒதுக்கணும்.
நான் யாருன்னு கேட்டீங்க.
அந்த நேரம் ஒதுக்கணும்னா 24 மணி நேரத்தில் கொடுத்த நேரத்தை பூரா பணமாக யோசிச்சிங்கன்னா என்னைக்கு வரும் உங்களுக்கு ஞானம்? வரவே வராது. திரும்பி பார்த்து எனக்கு ஏன் முட்டி வலிக்குது, எனக்கு ஏன் கை வலிக்குது, எனக்கு ஏன் கால் வலிக்குது, ஏன் வயிறு வலிக்குது, நான் எதையும் மதிக்க மாட்டேன்றேனே, நான் இயற்கையை சார்ந்தே இல்லையே.